இறுதி யுத்தத்தின் போது பணியாற்றிய படையினரை ஐரோப்பிய நாடுகளிடம் காட்டிக் கொடுத்தவர் முன்னாள் ராணுவ தளபதி பொன்சேகாவே என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது எதற்காக போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ தூக்கு தண்டனைக்கு தகுதியானவர் என சரத் பொன்சேகா கூறியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளது.
அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கமைய சரத் பொன்சேகா செயற்படுகிறார் என்றும் அதற்காகவே அவருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை என்றும் மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இறுதிப் போரை முடிப்பதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவால் போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது என சரத் பொன்சேகா கூறி வருகின்றமை பொய்யான அறிவிப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போர் முடிவுக்கு வரப்போகிறது என்பது தெரிந்திருந்தால் எதற்காக ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்காக சரத் பொன்சேகா சீனாவுக்கு சென்றார் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். போரின் போது பணியாற்றிய படை தளபதிகளில் பொன்சேகாவை தவிர ஏனைய அனைவருக்கும் எதிராக போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் பொன்சேகாவுக்கு எதிராக எந்த தரப்பாலும் போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படவில்லை. ஏனெனில் படையினரை ஐரோப்பிய நாடுகளிடம் காட்டிக் கொடுத்தவரே பொன்சேகாதான் என சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார்.